வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. என்னப்பா சொல்ற, நிஜமாவா என்று கேட்டுவிட்டு உடனே கமலியை திரும்பி பார்த்து, என்ன கமலி, குழந்தையோட மூமெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடுச்சா? ஆமா அத்தை. எப்போ இருந்து? இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாதான். என்ன கமலி, ரெண்டு மூணு நாளான்னு சொல்ற, ஆனா எங்க யார்கிட்டயும் நீ சொல்லவே இல்லையே என்றதும், இல்லத்த, ஒரு நாளைக்கு ஒரு டைம் ரியாக்ட் பண்றதே பெரிய விஷயமா இருக்கு, அதனாலதான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு விட்டுட்டேன். ரெகுலரா மூமெண்ட்ஸ் இருக்கும்போது உங்ககிட்ட சொன்னா நீங்க பார்க்கும்போது குழந்தையும் ரியாக்ட் பண்ணுமில்ல என்றதும், அதெல்லாம் சரிதாம்மா, ஆனா முத முதல்ல குழந்தை உதச்சத நீ எங்க கிட்ட சொல்ல சொல்லி இருந்தேன்னா நாங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்போம் தெரியுமா என்றதும் உடனே கைலாஷ், அப்படின்னா என் பேர குழந்தை உள்ள டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டானா? சூப்பர் சூப்பர், சீக்கிரம் வெளியில வந்துடுறா கண்ணா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா விளையாடலாம், பார்க்குக்கு போலாம், பீச்சுக்கு போலாம் என்று பேசிக்கொண்டே சென்றார். பிரபாவதிக்கு மிகுந்த சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அதே நேரம் அவர்களின் வீட்டு தொலைபேசி மணி அடித்தது. போனை எடுத்த பிரபாவதி, ஹலோ, யாருங்க? சம்மந்தி, நான் தான் பாரதி பேசுறேன். அடடா, சொல்லுங்க சம்மந்தி, என்ன விஷயம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம் சம்மந்தி. காவியாவுக்கு தாலி பிரிச்சு கோக்கலாம்னு இருக்கோம். அந்த ஃபங்க்ஷனை நாளைக்கு பண்ணலாம்னு முடிவு. ஏன்னா இன்னைக்கு தான் கோயில்ல ஐயர்கிட்ட நல்ல நாளை கேட்டுட்டு வந்தேன். அவரும் நாளைக்கு தாராளமா பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. அப்படியா சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பா நம்ம சிறப்பா பண்ணிடலாம் என்றதும் உடனே பாரதி, சம்மந்தி அப்படியே உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும். சொல்லுங்க சம்மந்தி, என்ன கேட்கணும்? இல்ல, நீங்க சின்ன சம்மந்திக்கிட்டையும் ஒரு வார்த்தை பேசுங்க. ஏன்னா நம்ம ரேகாக்கும் தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன் செய்யணும் இல்ல, அப்போ ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒன்னாவே செஞ்சுட்டா நமக்கும் ஒரு வேலை முடிஞ்சிடும் இல்ல என்றதும், ஆமா சம்மந்தி, நீங்க சொல்ற ஐடியா கூட நல்லா தான் இருக்கு, நான் பிரேமா கிட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். பின்பு பிரேமாவுக்கு போன் பண்ணி பாரதி சொன்ன அனைத்து விஷயங்களை கூறவும் அவருக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. அக்கா, சம்மந்தியம்மா ரொம்ப நல்ல டைப்பா இருக்காங்க, அவங்க யோசிச்சத கூட நான் என் மருமகளுக்கு யோசிக்காம போயிட்டேனே என்று கூறியவர், அப்படின்னா நாளைக்கு ரெண்டு பேருக்கும் ஒன்னாவே ஃபங்க்ஷன் பண்ணிடலாம், அத எங்க வச்சு பண்ணலாம்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க அக்கா. சரிடி, நான் அவங்க கிட்ட கேட்டுட்டு சொல்றேன் சரியா என்று கூற, சரிங்கக்கா என்று போனை வைத்து விட்டார். பின்பு கமலி சூர்யா கைலாஷை அழைத்து இந்த விஷயத்தை கூற அவர்களுக்கும் மிகவும் சந்தோஷமாகி விட்டது. பின்பு பாரதிக்கு போன் செய்து, சம்மந்தி, என் தங்கச்சி கிட்ட நான் பேசிட்டேன், அவளும் இது ரொம்ப நல்ல விஷயம்தான், அப்படியே பண்ணிடலாம்னு சொல்லியிருக்கா, ஆனா எங்க வச்சு பண்ணணுங்கிறது தான் இப்போ முடிவு பண்ணணும் என்றதும் பாரதி ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல், அதை உங்க வீட்டுல வச்சே பண்ணிக்கலாம் சம்மந்தி, ரெண்டு பேருக்கும் அங்கேயே வச்சு பண்ணிடலாம் என்றதும் உடனே பிரபாவதிக்கு மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, அப்போ நான் இங்க ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிடுறேன். அக்கம் பக்கத்துல எல்லாரையும் கூப்பிட்டுறேன். நீங்க நாளைக்கு காவியாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துருங்க சரிங்களா என்றதும், சரிங்க சம்மந்தி, நாங்க இன்னைக்கு கடைக்கு போறோம் காவியாவுக்கு தாலி செயின் வாங்குறதுக்காக, நீங்களும் வரீங்களா? இல்ல சம்மந்தி, இருக்கட்டும், நீங்க போய் வாங்கிட்டு வந்துருங்க, ஏன்னா வீட்டுல கமலி தனியா இருப்பா என்றதும், சரி அப்ப நான் வைக்கிறேன் என்று போனை வைத்து விட்டார். பின்பு பிரேமாவும் நவீனை அழைத்து இந்த விஷயத்தை கூற அவனுக்கு மிகவும் சந்தோஷமாக போய்விட்டது. ரேகாவிற்கும் அதேதான். பின்பு ரேகாவின் அப்பா அம்மாவுக்கு போன் செய்த பிரேமா, சம்மந்தி வணக்கம், நான் பிரேமா பேசுறேன். வணக்கம் சம்மந்தி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் சம்மந்தி. நாளைக்கு நம்ம ரேகாவுக்கு தாலி பிரிச்சு போடலாம்னு இருக்கோம் சம்மந்தி, கமலியோட மாமியார் வீட்டுல. அதனால நீங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும் என்றதும், கண்டிப்பா வந்துடுறோம், அது எப்படி நாங்க வராம இருப்போம், நீங்க கவலையே படாதீங்க என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். பின்பு ரேகாவையும் நவீனையும் அழைத்து கொண்டு நகை கடைக்கு சென்ற பிரேமா அவர்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு தாலி செயினை வாங்கி கொண்டு ரேகாவிற்கு புது புடவைகள் அனைத்தும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கும் வந்துவிட்டனர். இங்கு பிரபாவதியின் வீட்டில் விசேஷத்திற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தன. அடுத்த நாள் காலை பொழுது விடிந்ததும் காவியாவின் வீட்டிலும் வந்துவிட்டனர். சிறிது நேரத்திலேயே ரேகாவின் வீட்டிலிருந்தும் வந்துவிட்டனர். அனைவரையும் வரவேற்ற பிரபாவதி அவர்களை அமர வைக்க அதே நேரம் ரேகாவின் அம்மாவும் அப்பாவும் வந்து சேர்ந்தனர். பின்பு அவர்களையும் அழைத்து அமர வைத்து குடிப்பதற்கு காஃபி கொடுத்தார். அதை வாங்கி குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதே நேரம் ரேகாவும் காவியாவும் ஒன்றாக தயாராகி கீழே இறங்கி வந்தார்கள். அவர்களுடைய கணவர்கள் தன் மனைவிகளின் அழகை ரசித்துக் கொண்டே நின்றிருந்தனர். பிறகு வந்திருந்தவர்கள், விசேஷத்தை தொடங்கலாமா என்றதும் காவியாவையும் ரேகாவையும் ஒன்றாக அழைத்து அமர வைத்து தாலி பிரித்து கோர்க்கும் விசேஷம் தொடங்கியது. இருவருடைய தாலிகளும் தாலி செயினில் கோர்க்கப்பட்ட பிறகு அவர்களது கணவர்களை அழைத்து அவரவர் மனைவி கழுத்தில் போட்டுவிட சொன்னதும் ஆகாஷ் காவியாவின் கழுத்திலும் நவீன் ரேகாவின் கழுத்திலும் போட அனைவரும் அட்சதை தூவி அவர்களை ஆசீர்வாதமும் செய்தனர். பின்பு ஜோடி ஜோடியாக விதவிதமாக அவர்கள் போட்டோ எடுத்துக்கொள்ள அதே நேரம் வந்திருந்தவர்களுக்கு உணவு கொடுக்கப்பட்டது. அவர்களும் வயிறார சாப்பிட்டு விட்டு வாழ்த்திவிட்டு சென்றனர். பின்பு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருக்க காவியாவிற்கு லேசாக தலை சுற்றுவது போல இருந்தது. உடனே தடுமாறியவளை தாங்கி பிடித்த ஆகாஷ், என்னாச்சு காவியா? இல்ல ஆகாஷ், காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, அதான் லேசா தலை சுத்துற மாதிரி இருக்கு என்றதும், நீ வா, ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடலாம் என்று அவளை அழைத்து கொண்டு செல்ல அதே நேரம் நவீனும் ரேகாவை அழைத்து கொண்டு வந்தான். பிறகு சூர்யா, கமலி, நவீன், ரேகா, ஆகாஷ், காவியா மூன்று ஜோடிகளையும் அமர வைத்து காலை உணவு பரிமாறப்பட்டது. பின்பு பெரியவர்கள் அனைவரும் அமர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்து ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது விசேஷம் நம்ம நினைச்சபடி நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுச்சு என்று பேசிக் கொண்டிருக்க பின்பு அனைவரும் வீட்டிற்கு கிளம்ப தயாராயினர். முதலில் ரேகாவின் பெற்றோர் ரேகாவிடம் சொல்லிக்கொண்டு, சரிம்மா ரேகா, நேரமாச்சு, அப்ப நாங்க கிளம்புறோம். உன்னை இந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தது நினைச்சு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோமா. நீயும் அவங்க மனசு நோகாம நடந்துக்கணும் சரியா என்றதும், சரிங்கம்மா, நிச்சயமா நான் ஒரு நல்ல மருமகள்னு தான் பெயர் வாங்குவேனே தவிர வேறு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் என்றார். ரொம்ப சந்தோஷமா என்று கூறிவிட்டு அவர்கள் புறப்பட உடனே நவீன், ரேகா நீ இங்கேயே இரு, நான் அத்தை மாமாவை கூட்டிட்டு போய் வீட்டுல டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூறி அவர்களை காரில் அழைத்து சென்றான். அதே நேரம் பாரதியும் கண்ணனும் காவியா ஆகாஷை அழைத்து கொண்டு புறப்பட தயாராகினர். பின் அவர்களை வாசல் வரை சென்று வழி அனுப்பி வைத்துவிட்டு வந்து சிறிது நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பிரேமா நவீன் மீண்டும் திரும்பி வந்ததும் பிரபாவதியிடம் சொல்லிவிட்டு தங்கள் வீட்டிற்கு புறப்பட்டார். பின்பு வீடே வெறிச்சோடி போனது போல ஆகிவிட்டது. அப்பொழுதுதான் பிரபாவதிக்கு எல்லாரும் விசேஷம் முடிஞ்சா உடனே கிளம்பிடுறாங்க, இதே எல்லாரும் ஒரே வீட்டுல இருந்தா எங்கேயும் போக மாட்டாங்க, எவ்வளவு நல்லா இருக்கும் என்று மனசுக்குள் யோசித்துக் கொண்டே பின் தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார். பின்பு இரவு உணவு பின்பு இரவு உணவுகளை முடித்துவிட்டு அனைவரும் தூங்கச் சென்று விட்டனர். காலை பொழுது விடிந்ததும் பிரபாவதி தன் வேலைகளை பார்க்க தொடங்கிவிட்டார். கமலியும் சூர்யாவும் கூட தயாராகி கீழே வந்துவிட்டனர். பின்பு அனைவரும் சாப்பிடலாம் என்று டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். சரியாக சாப்பிட்டு முடிக்கவும் அவர்களது வீட்டு தொலைபேசி அலறவும் சரியாக இருந்தது. இருங்க இருங்க நான் பாக்குறேன் என்று ஓடிச் சென்று போனை எடுத்த பிரபாவதி, ஹலோ, யாருங்க என்றார். சம்மந்தி அம்மா, நான் பாரதி பேசுறேன். சொல்லுங்க சம்மந்தி, ஏன் உங்க குரல் பதட்டமா இருக்கு? நீங்க உடனே கிளம்பி மீனாட்சி ஹாஸ்பிட்டல் வந்துருங்க. மீனாட்சி ஹாஸ்பிட்டலா? சம்மந்தி, யாருக்கு என்னாச்சு? நம்ம காவியா தான் திடீர்னு காலையில மயக்கம் போட்டு விழுந்துட்டா. நாங்களும் எவ்வளவோ தண்ணி தெளிச்சு தட்டி தட்டி எழுப்பி பார்த்தோம். ஆனா அவ எழுந்திருக்கவே இல்ல சம்மந்தி. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. அதனால நாங்க அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டோம். ஆகாஷ் இங்க அழுதுகிட்டே இருக்கான். என்னால அவனை சமாளிக்கவே முடியல. பிளீஸ் தயவு செஞ்சு நீங்க எல்லாம் கிளம்பி உடனே ஹாஸ்பிட்டல் வாங்கல என்றதும், சரிங்க சம்மந்தி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க எல்லாருமே அங்க இருப்போம் என்று கூறிவிட்டு போனை வைத்தவர் சூர்யாவிடமும் கைலாஷிடமும், சூர்யா, நம்ம காவியா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாண்டா, எவ்வளவு எழுப்பியும் எழுந்திருக்கவே இல்லையா, அதனால அவளை மீனாட்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்களாம். சம்மந்தி அம்மா இப்பதான் போன் பண்ணி சொன்னாங்க, உடனே வாங்க நம்ம எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்றதும் கமலியும் வேகமாக எழுந்து வர, கமலி வேண்டாம்மா, இந்த நேரத்துல நீ அங்க இங்கன்னு அலைய வேண்டாம், நீ வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கோ, நாங்க போய் பார்த்துட்டு வரோம். இல்லத்த, காவியாவுக்கு என்னாச்சுன்னு தெரியாம என்னால இங்க நிம்மதியா இருக்க முடியாது, அதனால நானும் உங்க கூடவே வரேன், தயவு செஞ்சு என்ன கூட்டிட்டு போங்க அத்தை பிளீஸ் என்று கெஞ்சுவது போல கேட்கவும் உடனே சூர்யா, அம்மா நம்ம கமலியை கூட்டிட்டு போயிடலாம், இல்லனா அவ இங்க தனியா பயந்துட்டே இருப்பா, சரி சரி வாங்க போலாம் என்று அனைவரும் காரில் ஏறி புறப்பட்டனர். கார் வேகமாக சென்று லக்ஷ்மி மருத்துவமனை வளாகத்தில் நின்றது. அனைவரும் இறங்கி பதறியபடியே ரிசப்ஷனில் விசாரித்துவிட்டு உள்ளே செல்ல அங்கு ஆகாஷ் கண் கலங்கியபடியே அமர்ந்திருந்தான். பாரதியும் கண்ணனும் ஒன்றும் புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். இவர்களை பார்த்த உடனேயே, சமந்தி வாங்க சமந்தி என்று ஓடிச் சென்று கட்டி அணைத்துக் கொண்டார் பாரதி. உடனே பிரபாவதி, என்னாச்சு சமந்தி, என் பொண்ணுக்கு என்னாச்சு? அவ நல்லா தானே இருந்தா? காலையில கூட நல்லாதான் இருந்தா சம்மந்தி, திடீர்னு என்னாச்சுன்னே தெரியல, மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. நாங்களும் எவ்வளவோ எழுப்பி எழுப்பி பார்த்தோம், ஆனா அவ எழுந்திருக்க மாதிரியே தெரியல. இதுக்கு மேல வீட்டுல பாத்துட்டு இருந்தா வேலைக்கே ஆகாதுன்னு எங்களுக்கு பயம் வந்துருச்சு, அதனாலதான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்துட்டோம் என்றதும், இப்போ டாக்டர் என்ன சொல்றாங்க? இல்ல சம்மந்தி, காவியாவை உள்ள செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிட்டேன். நாங்களும் டாக்டருக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்று கண் கலங்கியபடியே கூற உடனே சூர்யா, அத்த அழாதீங்க, நிச்சயமா என் தங்கச்சிக்கு ஒண்ணுமே ஆகாது, பயப்படாதீங்க என்று கூறினான். அதே நேரம் கமலி மெதுவாக சென்று ஆகாஷ் அருகே அமர்ந்து அவன் கைகளை பற்றி, அண்ணா பிளீஸ் தயவு செஞ்சு அழுவாதீங்க, காவியாவுக்கு ஒண்ணுமே ஆகாது, நீங்க வேணா பாருங்களேன், இப்போ டாக்டர் வந்து அவ ரொம்பவே நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க என்றதும், இல்ல கமலி, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப பதட்டமா இருக்கு. ஏன் காவியாவுக்கு திடீர்னு இப்படி ஆச்சு? கடவுளே, அவளுக்கு ஒன்னும் ஆகக்கூடாது என்று பதறியபடியே வேண்டிக் கொண்டிருந்தான். அதற்குள் விஷயம் அறிந்து ரேகாவின் புகுந்த வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்றாக வந்துவிட்டனர். பிரேமா ஓடி வந்து பிரபாவதியிடம், அக்கா, நம்ம காவியாவுக்கு என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி ஆச்சாம்? தெரியல பேமா, டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க, எதா இருந்தாலும் வெளியில வந்து சொன்னாதான் நமக்கு தெரியும் என்றதும் நவீன் ஆகாஷிடம் சென்று, ஆகாஷ் நீங்க கவலைப்படாதீங்க, காவியாவுக்கு நிச்சயமா எதுவும் ஆகாது, அவ ரொம்பவே நல்லா இருப்பா என்றதும் உடனே சூர்யாவும், ஆமா ஆகாஷ், நீங்க கவலைப்படாதீங்க, என் தங்கச்சி ரொம்பவே நல்லா இருப்பா என்று ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொல்லி சமாதானம் செய்து கொண்டிருந்தனர். அதே நேரம் ரேகா போன் பண்ணி அவளுடைய தாய் வீட்டிற்கும் தகவல் சொல்லி இருந்ததால் ரேகாவின் அப்பா அம்மாவும் வந்துவிட்டார்கள். பின்பு அனைவரும் பதட்டமாக நின்று அரை கதவையே பார்த்து கொண்டிருக்க அப்பொழுதுதான் டாக்டர் வெளியே வந்தார். அனைவரும் பதறியபடியே வேகமாக கிட்ட ஓடிச் செல்ல டாக்டரே ஒரு நிமிடம் பதறிவிட்டார். என்னங்க, சாதாரண மயக்கத்திற்காக கூட்டிட்டு வந்த பொண்ணுக்கு இவ்ளோ பேர் வந்திருக்கீங்க என்றதும், எங்க வீட்டு பொண்ணுக்கு நாங்க இத்தனை பேர் இருக்கோம் டாக்டர் என்றார். இந்த காலத்துல இவ்வளவு பேரை ஒத்துமையா பாக்குறதே பெரிய விஷயம்தான் போங்க என்று கூற உடனே பொறுமையை இழந்த சூர்யா, டாக்டர் ஃபர்ஸ்ட் என் தங்கச்சிக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க ப்ளீஸ், அவ ஏன் மயக்கம் போட்டு விழுந்தா என்றதும், சொல்ற மிஸ்டர், அவங்களோட ஹஸ்பண்ட் யார் இதுல என்றதும் ஆகாஷ், நான் தான் டாக்டர் அவளோட ஹஸ்பண்ட், என் பேரு ஆகாஷ் என்றான். ஓகே மிஸ்டர் ஆகாஷ், நீங்க உங்க மனைவிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எல்லாம் பயப்பட தேவையில்ல சரியா என்று அவன் கைகளை பிடித்து குலுக்கி, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க அப்பாவாக போறீங்க என்று கூறியதும் ஆகாஷின் கண்களிலிருந்து பொலபொலவென்று தண்ணீர் கொட்டியது. அந்த வார்த்தையை கேட்ட அனைவரும் கண்கள் கலங்கி மிகவும் சந்தோஷத்தில் இருந்தனர். Thank you doctor, இப்போதான் எனக்கு போன உயிரே திரும்பி வந்த மாதிரி இருக்கு. என் காவியாவுக்கு மட்டும் ஏதாவது ஆகி இருந்துச்சுன்னா நிச்சயமா அதுக்கப்புறம் என்னை யாருமே பார்த்திருக்க முடியாது என்று கூறினான். என்ன மிஸ்டர் நீங்க சின்ன புள்ள மாதிரி பேசுறீங்க, ஒரு குழந்தைக்கு அப்பா மாதிரி பேசுங்க, இனிமேலாவது கொஞ்சம் மெச்சூரிட்டியா பேசுங்க சரியா என்று டாக்டர் கூறினார். உங்க எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் என்று கூறிய டாக்டர், மிஸ்டர் ஆகாஷ் நீங்க மட்டும் போய் உங்களோட வைஃப பாருங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் போய் பார்க்கலாம் சரியா என்று கூற உடனே ஆகாஷ் திரும்பி அனைவரையும் பார்க்க, நீங்க உள்ள போங்க மாப்ள, நீ போ ஆகாஷ், போய் ஃபர்ஸ்ட் காவியாவை பார்த்துட்டு வா என்று அனைவரும் கூற கண்களை துடைத்துக் கொண்டு கதவை திறந்து மெதுவாக உள்ளே சென்றான். அங்கே காவியா மிகவும் துவண்டு போய் கண்களை மூடி படுத்துக் கொண்டிருந்தாள். அருகே சென்றவன் அப்படியே நின்று கண்கள் கலங்கிக் கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பின்பு அவள் தலையில் கையை வைத்து லேசாக வருடி கொடுத்து அவள் நெற்றியில் ஒரு முத்தம் வைக்க கண்ணை திறந்து பார்த்தவள் ஆகாஷ் என்று அழைத்தாள். காவியா, என்னடி நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? என் உயிரே என்கிட்ட இல்லடி உன்னை பாக்குற வரைக்கும். அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் ஆகாது ஆகாஷ், அவ்வளவு சீக்கிரம் நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன்.
அப்புறம் உங்களுக்கு வாழ்த்துக்கள், நீங்க அப்பாவாக போறீங்கல்ல என்றதும் அவனுக்கு அப்பொழுதுதான் சிரிப்பே வந்தது. உனக்கும் என்னோட வாழ்த்துக்கள் டி, நீயும் அம்மாவாக போற இல்ல என்று கூற அவள் மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். அவளை அப்படியே அணைத்து கொண்டவன், ஒரு நிமிடம் இந்த உலகமே இருண்டு என் கால்ல வந்து தொப்புன்னு விழுந்துட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சுடி. நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது என்று அவன் கூறியதும், ஆகாஷ், இந்த சின்ன மாயத்துக்கு நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கே பதட்டமாவுது என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் அனைவரும் உள்ளே நுழைந்தனர். ஓடி வந்து அவளை அப்படியே சுற்றி நின்று கொண்டு, காவியா என்னம்மா இப்படி கொஞ்ச நேரத்துல எங்களை பயன்படுத்திட்டியே என்று பாரதி கேட்கவும், காவியா இப்போ உனக்கு எப்படி இருக்குமா? நான் நல்லா இருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்றதும், டாக்டர் இப்பதான் சொன்னாங்க, அந்த விஷயத்தை கேட்ட உடனே எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எங்களால அந்த சந்தோஷத்தை தாங்கிக்கவே முடியல என்று சிரித்து கொண்டே கூற பின்பு ஒவ்வொருவராக அவளுக்கு வாழ்த்து சொல்லிக் கொண்டே இருந்தனர். அப்பொழுது கமலி அருகில் வந்து, காவியா இப்போ எப்படி இருக்கு, ஓகேவா? அண்ணி நான் நல்லா இருக்கேன், நீங்க என்ன நினைச்சு எல்லாம் பதட்டப்படாதீங்க சரிங்களா? உங்களை யாரு ஹாஸ்பிட்டலுக்கு இவ்வளவு தூரம் எல்லாம் வர சொன்னது? எப்படி காவியா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சு நான் உன்னை வந்து பார்க்காம இருப்பேன் சொல்லு பாப்போம்? எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது, அதனாலதான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு உன்னை வந்து பார்த்துட்டு போலாம்னே நானும் வந்துட்டேன் என்றதும் ரேகா, காவியா வாழ்த்துக்கள் என்றாள். Thanks அண்ணி. இனிமேலும் சின்ன புள்ளத்தனமா வெள்ளாட்டுத்தனமா இல்லாம கொஞ்சம் மெச்சூரா நடந்துக்கோ சரியா, பார்த்து கவனமா இருக்கணும் என்று கூற, சரிங்க நீ இனிமே பாருங்க, நீங்க எல்லாருமே வேற காவியாவை பாப்பீங்க என்று சிரித்து கொண்டே கூறினாள். உடனே பிரபாவதியும் பிரேமாவும், வாயாடி இப்போ ஒரு குழந்தைக்கே நீ அம்மா ஆயிட்ட, ஆனா இன்னும் நீயே ஒரு குழந்தையாட்டம் பேசிக்கிட்டு இருக்க என்றதும், போங்க சித்தி, அதுதான் என்னோட நேச்சர், அத எந்த நேரத்திலையும் என்னால மாத்திக்க முடியாது என்று கூற பின்பு ஒரு சிஸ்டர் உள்ளே வந்து, டாக்டர் பேஷண்ட்டையும் அவங்க ஃபேமிலியையும் உள்ள வர சொன்னார் என்று கூறவும் உடனே காவியாவை அழைத்து கொண்டு டாக்டர் அறைக்கு பிரபாவதி, பாரதி, ஆகாஷ், சூர்யா நால்வரும் உள்ளே சென்றனர். மற்றவர்கள் அனைவரும் வெளியே காத்து கொண்டிருந்தனர். டாக்டர் அறைக்குள் சென்றதும் அவர்களை அமர சொன்ன அந்த பெண் மருத்துவர், மிஸ்ஸஸ் காவியா இங்க வாங்க என்றதும் அவர் பக்கத்தில் சென்று அமர்ந்தாள். அப்பொழுது ஆகாஷை பார்த்து, மிஸ்டர் ஆகாஷ், உங்க வைஃப் பிரெக்னண்டா இருக்காங்க, அதை நினைச்சு நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, அதெல்லாம் ஓகே தான், பட் அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு அவங்க எந்த வேலையுமே செய்யக்கூடாது, பலவீனமா இருக்காங்க என்றதும் அனைவருக்கும் அதிர்ச்சியாகிவிட்டது. உடனே ஆகாஷ், என்ன டாக்டர் சொல்றீங்க, எப்படி அவ இவ்ளோ வீக்கானா?
அவங்க இப்ப கொஞ்ச நாளா சரியா சாப்பிடாம சரியா தூங்காம கூட இருந்திருக்கலாம், அதனால கூட இருக்கலாம் என்றதும் அப்பொழுதுதான் பாரதியும் பிரபாவதியும், ஆமா டாக்டர், எங்க வீட்டுல மாத்தி மாத்தி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு, அதுல ரொம்ப அலைச்சலா தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாம கொஞ்சம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் இவங்க ஹனிமூனுக்கும் போயிட்டு வந்தாங்க என்றதும், ஓகே ஓகே, யூஸ்வலா இந்த மாதிரி டைம்ல அப்படித்தான் இருப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்ல, அவங்களுக்கு விட்டமின் சிரப்பு டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி இருக்கேன், எல்லாத்தையும் கரெக்டா கொடுங்க ஓகேவா? ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு ஸ்கேன் பண்ணணும், அதுக்கு மட்டும் கூட்டிட்டு வாங்க குழந்தையோட பொசிஷன் பாக்கிறதுக்காக என்றதும், okay doctor, thank you so much என்று கூறிவிட்டு அனைவரும் வெளியே செல்ல, அப்பொழுது பிரபாவதி பாரதியிடம், சம்மந்தியம்மா, காவியாவை நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகவா? நீங்களும் எங்க கூடவே வந்துடுங்களேன் என்றதும், இல்ல சம்மந்தி, காவியாவை நாங்க எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறோமே, ஏன்னா அங்க கமலி இருக்கா, நீங்க கமலியையும் பாத்துக்கணும், இங்க நான் காவியாவை மட்டும்தானே பாத்துக்க போறேன் என்றதும், இல்ல சம்மந்தி, அவளை பாத்துக்கிறதுக்கு எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் பத்து நாளாவது அவளை நான் கூட்டிட்டு போய் பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் என்றதும் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். உடனே ஆகாஷ், அத்தை நீங்க காவியாவை கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வீட்டுல அம்மாக்கு தனியா இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, இவ்வளவு நாள் காவியா கூடவே இருந்து பழகிட்டாங்க என்றதும், நீங்க ஏன் சம்மந்தி அங்க தனியா கடந்து கஷ்டப்படணும், நீங்களும் இங்க எல்லார் கூடயுமே இருங்க, கமலி கூட இருந்த மாதிரியும் இருக்கும், காவியா கூட இருந்த மாதிரியும் இருக்கும் என்றதும் சற்று நேரம் தயங்கியபடியே யோசித்தவர்கள் பின்பு சரி என்று ஒத்துக்கொண்டு அனைவரும் காவியாவின் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். அதை நினைத்து காவியாவும் கமலியும் மிகுந்த சந்தோஷத்தில் இருந்தனர். பின்பு அனைவரும் பிரபாவதி வீட்டிற்கு சென்ற பிறகு காவியாவை தாங்கிக் கொண்டிருந்தனர். அதே நேரம் ரேகாவும் கமலியும் காவியாவிடம், பயங்கரமான ஆளுதான் நீ, இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி மூஞ்சியை வச்சுட்டு என்ன வேலை பார்த்திருக்க நீ என்றதும், அண்ணி போங்க, ஏன் நீங்க ரெண்டு பேரும் என்னை இப்படி கிண்டல் பண்றீங்க என்று கேட்டுவிட்டு, ரேகா நீ அடுத்தது நீங்க தான், அப்போ உங்களை நான் வச்சு செய்வேன் என்றதும் ரேகாவின் முகம் சிவந்து விட்டது. ஓகே ஓகே காவியா, இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல என்று நைஸாக ஜகா வாங்கி விட்டாள். உடனே கமலி, ரேகா எப்படி இப்படி ஒரு நிமிஷத்துல பொசுக்குன்னு மாறிட்ட? ஆமா, நாளைக்கு எனக்கும் இதுவே தான் நடக்கும், அதனால நான் இப்போ இருந்தே அடக்கி வாசிச்சுக்கிறேன் என்று கூற மூன்று பெண்களும் சேர்ந்து சிரித்து கொண்டனர். பின்பு அனைவருக்கும் ஜூஸ் கொண்டு வர அதை வாங்கி குடித்துக் கொண்டிருந்தவர்கள் சிறிது நேரம் அப்படியே மிகவும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்க உடனே பிரேமா, ரேகா, நவீன் மூவரும், சரிங்கக்கா, அப்போ நாங்க கிளம்புறோம், நீங்க காவியாவை பத்திரமா பாத்துக்கோங்க, திடீர்னு போன் வந்த உடனே போட்டதை போட்டபடி அப்படியே ஓடி வந்துட்டேன், போய் தான் மத்ததெல்லாம் பார்க்கணும் என்று கூறவும் உடனே பிரபாவதி, ஏண்டி உடனே கிளம்புற, ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு தான் போயேண்டி.
அக்கா இருக்கட்டும், நான் எங்க போக போறேன், இங்க பக்கத்துல தானே இருக்கேன், டெய்லி வந்து நான் காவியாவை பார்த்துட்டு தான் போவேன் என்று கூறிவிட்டு பாரதியை பார்த்து, சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம், நீங்க காவியாவை பத்திரமா பாத்துக்கோங்க, கமலி உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோ என்று கூறிவிட்டு புறப்பட தயாரானார். அதே நேரம் ரேகா, ரெண்டு பேரும் கவனமா இருக்கணும், நான் கிளம்புறேன் சரியா என்று அவர்களை அணைத்து விட்டு அவள் மாமியாரோடு சேர்ந்து அவளும் தன் புகுந்த வீட்டிற்கு சென்று விட்டாள். ஹாஸ்பிட்டல் வாசலிலேயே வைத்து ரேகாவின் அம்மாவும் அப்பாவும், சரி ரேகா, அப்போ நாங்க கிளம்புறோம், நீ போன் பண்ண உடனே பதட்டத்துல ஓடி வந்துட்டோம், நாங்க கிளம்புறோம் என்று கூறிவிட்டு அவர்கள் அப்படியே சென்று விட்டதனால் இப்பொழுது நேராக தன் மாமியார் வீட்டிற்கு சென்று விட்டாள் அவள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.